பிரபாகரனை திருடன் என்றும் சங்கிகளை தன்னுடைய நண்பன் என்றும் நேற்று பகிரங்கமாக பேசியிருக்கிறார் திருவாளர் சீமான் அவர்கள். அவருடைய முகத்திரையை ஆதாரங்களோடு கிழித்து எறிவதுதான் இந்த வீடியோவுடைய நோக்கமாக இருக்கிறது. ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிச்ச கதைம்பாங்க. அந்த மாதிரி சீமான் எங்கே வந்துட்டார்னா இப்போ வந்து பிரபாகரனே திருடன் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வந்து விட்டார். மிக மிக ஆபத்தான போக்கு. இன்றைக்கு சர்வதேச சமூகம் அனைத்தும் கொதித்தெழுந்து போய் இருக்கிறது சீமானினுடைய இந்த வக்கிர பேச்சுக்கு, வன்மமான பேச்சுக்கு. வீடியோ ஆதாரத்தோட நான் காட்டுறேங்க, அனைத்தும் ஆதாரங்களோடு இருக்கிறது. நம்ம எதையும் மிகைப்படுத்த போறதில்லை, ஆதாரங்களோட நம்ம வந்து வாதங்களை முன்வைப்போம். இந்த வீடியோவிற்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டுக்கிட்டு இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். சீமான் நேற்று செய்தியாளர்களை சந்திக்கிறார். செய்தியாளர்களை சந்திக்கும் போது ஒரு இடத்துல என்ன பண்றாரு, சங்கிகளை எல்லாம் நண்பர்கள்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுறார். அப்படி ஏன் எங்களெல்லாம் கொச்சப்படுத்துறீங்க அப்படின்னு கோவப்படுறார். இன்னொரு இடத்துல பிரபாகரனே திருடன் என்கிறார். ரெண்டு வீடியோவையும் நம்ம வந்து இப்போ ப்ளே பண்ண போகிறோம். முதல்ல நம்ம எதை ப்ளே பண்ணுவோம் அப்படின்னா, சங்கிகளை அவர் வந்து நண்பன் என்று சொன்னது இருக்குல்ல, அதுக்கு ஒரு ஆதாரம் கொடுக்குறார். சார் அது ஏற்கனவே சொல்லிட்டாரா சார், பழசுலா சார்? இல்லை, இது புதுசு. இப்போ வந்து அதுக்கு ஆதாரம் கொடுக்குறார். சங்கி என்றால் நண்பன் என்று சொன்னதற்கு ஆதாரம் அப்படின்னு ஒன்று காட்டுறாரு. இப்போ அதுலேருந்து அடுத்தடுத்து பயங்கர ட்விஸ்ட் இருக்க போது இந்த வீடியோவில். வீடியோ முழுமையாக பாருங்கள், ரொம்ப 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 முக்கியமானது ஒரு வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முதல்ல ஸ்ட்ரைட்டாக மேட்ருக்கு வந்துடலாம். இங்கே சீமான் பேசுனதை பார்த்துருவோம். முதல்ல சீமான் என்ன சொல்கிறார் பாருங்க.
சங்கினா தமிழ்ல நண்பன் பொருள் வருது. திராவிடன்னா என்ன வருது? திருடன்ங்கிறத தவிர இப்படி அப்படி எப்படி கூட்டி கழிச்சு பொருள் பார்த்தாலும் திருட்டு பயன் தான் வருது.
Very good. எப்படிங்க? இல்லை இன்னொரு வாட்டி போடுங்க, இன்னொரு வாட்டி போடுங்க.
சங்கினா தமிழ்ல நண்பன் பொருள் வருது. திராவிடன்னா என்ன வருது? திருடன்ங்கிறத தவிர இப்படி அப்படி எப்படி கூட்டி கழிச்சு பொருள் பார்த்தாலும் திருட்டு பயன் தான் வருது.
ஓ, சங்கி என்றால் நண்பன் என்று தமிழில் இருக்குது. எங்கே இருக்குது? திருக்குறள்லையா? தொல்காப்பியத்திலையா? அகநானூறு புறநானூறு என்ன எங்கே இருக்குது? சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி, எதில் சார் இருக்குது? ஏதாவது தேவார திருவாசக பாடலில் இருக்கிறதா? ஆண்டாள் பாடி வைத்திருக்கக்கூடிய பாசுரங்களில் இருக்கிறதா? எதில் இருக்குது? தமிழில் இருக்குதுன்னு சொல்லிட்டாரு. யாரு? சீமான் தமிழில் இருக்குதுன்ட்டாரு. தமிழில் எங்கே அப்படி ஒரு வார்த்தை இருக்குது சொல்லணும்ல. என்ன அவரே அதை வந்து இப்படிலாம் நம்ம கேட்போம்னு தெரியும். அன்னைக்கு நேற்று அங்கே செய்தியாளர்கள் இந்த கேள்வியை கேட்கல, நம்ம அடுத்த நாள் எப்படியும் கேட்போம்ல, வலையொலியில் பிடிச்சி கிளிகள்னு கிளிப்போன்னு தெரியும். உடனே அவரே அதற்கு ஆதாரம்ங்கிற பேரில் ஒன்று கொடுக்குறார். சங்கி என்றால் நண்பன் என்று எங்கு இருக்கிறது தெரியுமா அப்படின்ட்டு ஒன்றை கண்டுபிடிச்சி, இந்த ஒரு படத்தில் சொல்லுவாங்க, ஜப்பான்காரன் எதை எதையோ கண்டுபிடிக்கிறான், நீ இதைத்தான் கண்டுபிடிச்சாங்கிற கதையா விடிய விடிய உட்கார்ந்து திருவாளர் சீமான் அவர்கள் கண்டுபிடித்து கொண்டு வந்த ஆதாரம் என்ன தெரியுமா?
துளசிதாசர் அந்த ராமாயணத்தை இந்தியில மொழிபெயர்க்கும் போது ராமனுடைய நண்பன் அனுமான்னு சொல்றதுக்கு சங்கிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார்.
பார்த்துட்டீங்களா? என்ன சொல்றாரு?
ராமாயணத்தில் ராமன் வந்து ஹனுமனை வந்து என்ன சொல்றான்? ராமனும் ஹனுமனும் வந்து அதாவது நண்பர்கள். நண்பர்கள் என்ற வார்த்தையை பயன்படுத்துவதற்கு சங்கி அப்படிங்கிற சொல்லாடலை பயன்படுத்துகிறார்கள். இது வந்து சங்கி என்றால் நண்பன். அதாவது இவ்வளவு நாள் சங்கிகளே இப்படி யோசிச்சிருக்க மாட்டான். இப்போ சங்கிகள் கோயில் கட்டி கும்பிடுவாங்க. யாருக்கு? சீமானுக்கு. ஆஹா எங்களை காப்பாற்றி விட்டாய் அப்படிங்கிற மாதிரி. இப்போ ராமாயணத்தில் சங்கி என்ற வார்த்தைக்கு துளசிதாசர் தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணும்போது நண்பன் என்று சொல்லி இருக்கிறார் அப்படின்னு சீமான் சொல்றார். இப்போ சீமான் வாயிலேருந்து எது வந்தாலும் அது பொய்யா தான் இருக்கும்னு மக்கள் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அது உண்மைதான். எது அவர் சொல்றதெல்லாம் பொய்யுங்கிறது உண்மைதான் அப்படி சொல்றேன். ஆனால் இது அப்படியே நம்ம கடந்து போகணுமா, இல்லை உண்மையிலேயே அப்படி துளசிதாசர் ராமாயணத்தில் இருக்குதா, டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. சங்கி என்ற வார்த்தைக்கு நண்பன் என்று பொருள் அப்படின்னு ராமாயணத்தில் இருக்குதா அப்படின்னு கண்டறிவோன்ட்டு நம்ம என்ன செய்கிறோம், சாட் ஜிபிடியில் நம்ம போட்டேன். என்ன போட்டேன்? சங்கிங்கிற வார்த்தை ராமாயணத்தில் இருக்குதா அப்படின்னு நான் கேட்குறேன். அதுக்கு பதில் வந்திருக்குது. எஸ், என்ன பதில் வந்திருக்கு? Yes, the word Sangi and its related forms can be connected to Sanskrit roots. Sir அது தமிழில் இல்லை சார், அது எங்க? சான்ஸ்கிரிட், சமஸ்கிருதத்தினுடைய வேர்களில் இருந்து அவ்வாறான ஒரு வார்த்தை இருக்கிறது, roots. And may appear in text like the Ramayana in Sanskrit. சமஸ்கிருதத்தில் சங்கி அப்படிங்கிற வார்த்தை இருக்குது ராமாயணத்தில், அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா அப்படின்னு சாட் ஜிபிடி கொடுக்குது ஏஐ தொழில்நுட்பத்தில். சங்கி மீன்ஸ் கம்பேனியன், அசோசியேட். யாரு அப்படின்னா கிட்டத்தட்ட சீமான் சொல்றது தான். என்னது? ஆமாம், ஆனால் அது சான்ஸ்கிரிட்ல இருக்குது. கம்பேனியன், இணை, இணை, இணைந்து பணியாற்றக்கூடியவர்கள், இணை, துணை அப்படி வச்சுக்கோங்க, சரியா? Or someone who accompanies அது another. It is derived from the root Sangha அப்படின்னு போட்டிருக்காங்க. சங்கா அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து சங்கி. அப்போ இப்போ வந்து அந்த சங்கம் அப்படின்னு சொல்கிறோம். சங்கம்னா என்னது? எல்லோரும் இணைந்து பயணிப்பது. சங்கம்னு அவங்க எதை குறிப்பிட்றாங்க? ஆர்எஸ்எஸ். ஆர்எஸ்எஸ் வந்து என்ன சொல்றாங்கன்னா சங்கம், ராஷ்டிரிய சுயம் சேவக சங்கம். சங்கம்னா இணைந்து பயணிப்பது, இணைந்து பணியாற்றுவது. சங்கா அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து சங்கி என்ற வார்த்தை, இணைந்து பயணிப்பவர்கள் அப்படிங்கிற வார்த்தை தோன்றி இருக்கலாம்னு அவங்க சொல்றாங்க. Right. In the Ramayana there are instances where companions or associates of key characters are mentioned, though the exact term Sangi may not always be used directly. எல்லா இடத்திலும் அப்படி டைரக்டா யூஸ் பண்ணப்படலை. இன்ஸ்டெட் அதற்கு மாறாக ரிலேட்டட் வேர்ட்ஸ் லைக் ஷாக்கா, அல்லது ஷகா. நம்ம சகான்னு சொல்றோம்ல, சக தோழன், ஷகா அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இந்த மாதிரியான வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. சகா அப்படின்னு. சகான்னா யாரு நமக்கு தெரியும், தமிழ்லேயே நம்ம புரிஞ்சிருக்கோம். சகான்னா சக தோழன், என்னுடைய சகா தான் அப்படின்னு சொல்றோம்ல. ஸோ சகா என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள் எதுல? ராமாயணத்தில். ஆனால் இந்த சகா என்ற வார்த்தையினுடைய ரூட் எதுன்னு கேட்டிங்கன்னா சான்ஸ்கிரிட்டில் சங்கி என்று இருக்கிறது அப்படின்னு போட்டிருக்காங்க. ரைட். இப்போ இது ராமாயணத்தில் இருந்து திருவாளர் நம்ம சீமான் அவர்கள் எடுத்து கொடுத்த விளக்கம். சங்கி என்றால் அப்படி இணைந்து பணியாற்றுபவர்கள் அர்த்தம் அப்படின்னு. இணைந்து பணியாற்றுபவர்கள் யாரோட இணைந்து பணியாற்றுபவர்கள்? யாரெல்லாம் அப்படின்னா சங்க பரிவாரங்கள். சங்க பரிவாரங்கள் என்னது? RSS அமைப்பினுடைய இணை துணை அமைப்புகள். விஸ்வ இந்து பரிஷத்து, இந்து முன்னணி, இந்து மக்கள் கட்சி, ஸ்ரீராம் சேனா, அனுமன் சேனா, இப்படி ஹிந்துத்துவ அமைப்புகள் இல்லையா? இந்த RSSினுடைய ஐடியாலஜியை பின்பற்றி இந்த நாட்டில் ஒரே நாடு, ஒரே மதம், ஒரே மொழி, ஒரே விதமான கலாச்சாரம் என்று சொல்லக்கூடிய இந்த அமைப்புகளை குறிக்கக்கூடிய விதத்தில் சங்க பரிவாரங்கள். இந்த சங்க பரிவார அமைப்புகளை சேர்ந்தவர்கள் அவங்க இதில் பல்வேறு அமைப்புகள் இருப்பாங்க. இவர்களை சங்கின்னு தமிழ்நாட்டில் சொல்ல ஆரம்பிச்சான். சங்க பரிவார அமைப்புகளை சேர்ந்தவர்கள் சங்கின்னு சொல்ல ஆரம்பிச்சான். ரைட். இப்போ இதுல சீமானுக்கு என்ன வருத்தம்னா அங்கதான் வருது. இப்போ அடுத்தது சீமான் தன்னையே பார், உன் மனைவி கங்கா சந்திரமுகியாக மாறிய தருணத்தை பார் அப்படிங்கிற மாதிரி சீமான் அவரையும் அறியாமல் அவர் சங்கியாக மாறிவிட்டதை ஒப்புக்கொண்ட தருணத்தை இப்போ நீங்க பார்க்க போறீங்க. அந்த வீடியோவை ப்ளே பண்ணுங்கப்பா.
சங்கின்னு நீ எங்களை சொல்லி அசிங்கப்படுத்துறனா 100 ஆண்டுகளா எங்களை ஒரு தேசினத்தின் மக்களை தமிழன்கிற ஒரு அடையாளத்தை மறைச்சு திருடன் இந்த திராவிடன் சொல்லி நீ சுமத்துனதை விட அது அசிங்கம்.
என்ன சொல்றாரு? என்ன சொல்றாரு? எங்களை சங்கின்னு சொல்லும் போது எங்களுக்கு எவ்வளவு கோபம் வருது தெரியுமா? எங்களேங்கிற வார்த்தை அப்ப இவர் யாரோட அசோசியேட் ஆகிறான்னு புரியுதா? இப்போ நான் என்ன சொல்லுவேன்? நீங்கள் வந்து எங்களை பெரியாரிஸ்ட்டு அப்படின்னு பெரியாரியவாதிகளை நீங்கள் வந்து குறிப்பிட்டு விமர்சிக்கின்ற பொழுது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ நான் இந்த பக்கம் போய் சேருவேன். அல்லது எங்களை வந்து நீங்கள் வந்து திராவிடியன் ஐடியாலஜி, திராவிட சிந்தனையாளர்களை நீங்கள் விமர்சிக்கின்ற பொழுது அப்படின்னு நம்ம எங்கே சொல்லுவோம்? கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்கள் என்ன சொல்லுவாங்க? எங்களை போன்ற பொது உடைமை சித்தாந்தவாதிகளை அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க பொது உடைமை சித்தாந்தத்தோட தங்களை அடையாளப்படுத்தி பேசுவாங்க. இப்போ சீமான் தன்னை யாரோட அடையாளப்படுத்தி யாருக்காக ஃபைட் பண்றாரு? எங்களை சங்கி என்று சொல்லுகின்ற பொழுது எங்களுக்கு எவ்வளவு கோபம் வரும்னு கேட்கிறார். சங்கிகளை சங்கி என்று சொல்லுகின்ற பொழுது சங்கிகளுக்கு கோபம் வரத்தான் செய்யும். அந்த கோபம் சீமானுக்கும் வருகிறது என்றால் சீமானும் சங்கி.
நீங்க நண்பன் அப்படின்னு ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறார். எஸ், நண்பன் தான். யாருக்கு நண்பன்? சங்கிகளுக்கு நண்பன். எஸ், பாரதிய ஜனதா கட்சிக்கு, RSSக்கு, சங்க பரிவாரங்களுக்கு சீமான் நண்பன். இதைத்தானே நாங்கள் இவ்வளவு நாளாக சொல்லிட்டு இருக்கோம். இதுக்காடா ஃபர்னிச்சர் எல்லாம் உடைச்சிங்க அப்படின்னு ஒரு படத்தில் கேட்பானே, அந்த மாதிரி இப்போ பாருங்க, நாங்கள் இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டு சீமான ஒரு சங்கின்னு சொல்லிட்டு இருந்தோம். சீமான் RSS அடியாள், RSS சித்தாந்தவாதி, ஆரியத்தினுடைய அடியாள் அப்படின்னு நாங்கள் சொன்னோம். யாரும் கேட்கல. இப்போ அவரே சொல்றாரு என்னன்னு, எங்களையெல்லாம் அப்படி சொல்லாதீங்க, எங்களையெல்லாம்ட்டு அவர் யார் பக்கம் போய் நிற்கிறாரு? சங்க பரிவார அமைப்புகளோடு போய் நிற்கிறார். சார் என்ன சார் உடனே இப்படிதான் சொல்லுவீங்களா? எஸ், அதே பேட்டியில ஹெச் ராஜாவுக்கு ஓராண்டு சிறை தண்டனை, பெரியார் சிலையை உடைப்பேன் என்று பேசியதற்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி குறித்து மிக கண்ணிய குறைவான ஒரு விமர்சனத்தை வைத்ததற்கும் இதுக்கு 6 மாசம் சிறை, அதுக்கு 6 மாசம் சிறை என்று ஓராண்டு சிறை தண்டனை நீதிமன்றம் விதித்தது. இதை பற்றி சீமான்ட்ட கேட்கறாங்க. சீமான் ஒரு வார்த்தை கூட அரசியலில் நாகரிகமாக பேசணும், இப்படிலாம் பேசக்கூடாதுன்னு சொல்லலை. அவருக்கு அது வராது, அதை விட்டுருங்க. அட்லீஸ்ட் அடுத்தவனுக்கு அட்வைஸ் பண்ணுவார்ல, அவருக்கு வராட்டாலும் அடுத்தவனுக்காக அட்வைஸ் பண்ணுவார். அதை கூட பண்ணலை. என்ன சொல்றாரு? அதை விடுங்க தம்பி, அதை அப்புறம் பேசுவோம், அதை விடுங்க. ஹெச் ராஜாவை காப்பாற்ற துடிக்கிறார். ஹெச் ராஜாவை காப்பாற்ற துடிக்கிறார். என்ன வந்துச்சு? ஹெச் ராஜாவை காப்பாற்ற வேண்டிய தேவையும் அவசியமும் சீமானுக்கு எங்கிருந்து வருகிறது என்றால், ஹெச் ராஜாவின் நண்பன் சீமான், அல்லது சீமானுக்கு புரியற மொழியில சொல்லணும்னா ஹெச் ராஜாவின் sangi seeman இல்லையா? ஏன்னா சங்கின்னா தோழன் தானே, நண்பன் தானே. அப்ப ஹெச் ராஜாவினுடைய சங்கி யாரு? சீமான். நீங்க பாருங்க என்னெல்லாம் பேசுறாரு இவர். ரைட். இப்ப அடுத்தது, இப்ப சங்கிக்கு விளக்கம் கொடுத்துட்டார், சங்கிக்கு விளக்கம் கொடுத்துட்டாரு. அடுத்தது திராவிடர்களுக்கு விளக்கம் கொடுக்குறார். இப்ப நல்லா கவனிங்க, இதுதான் முக்கியமான இடங்க. தயவு செய்து இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ, அவ்வளவு ஆதாரங்களை திரட்டி எடுத்திருக்கிறேன். இப்ப சங்கி என்ற வார்த்தைக்கு நண்பன் என்ற பொருள் அப்படிங்கிறத இவர் எங்கேருந்து எடுத்துட்டு வர்றாரு? ராமாயணத்திலிருந்து எடுத்துட்டு வர்றாரு. இவர் தன்னை யாராக அடையாளம் காட்டுகிறார்? யாரா அடையாளம் காட்டுறார் தன்னை? ராவண பெரும்பாட்டனின் பேரன் அப்படின்னு அடையாளம் காட்டக்கூடிய இந்த வெட்கமே இல்லாத சீமான் தனக்கான அடையாளத்தை எங்கிருந்து எடுக்கிறார்? சமஸ்கிருத ராமாயணத்திலிருந்து எடுக்கிறார். ராமனுக்கும் ஹனுமனுக்குமான உறவை எடுத்து வைத்து வாதம் செய்கிறார். ஆனா இவர் சொன்ன அந்த ராவண பெரும்பாட்டனின் பேரன்கள் யாரு? ஈழத்தில் பிரபாகரன், ஈழத் தமிழர்கள், நீங்க போராளி குழுக்கள் தங்களை எவ்வாறு அடையாளப்படுத்தி இருக்கிறார்கள் தெரியுமா? அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. 1978 அவர்கள் கொடுத்த, போராளிகள் கொடுத்த அறிக்கை என்ன குறிப்பிடுறாங்க? ஏன் இந்த போராட்டம், எதற்காக இந்த அங்க வந்து ஈழத்தில் இந்த தனி ஈழம் கேட்ட போராட்டம் அப்படின்னு அவங்க ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. அந்த அறிக்கையில் கொடுக்கிறார்கள், who are the Sinhalese, who are the Tamils அப்படின்னு கொடுக்குறாங்க. அதுல who are the Tamils அப்படின்னு கொடுத்து இது சர்வதேச நாடுகளுக்கு அவர்கள் கொடுத்த அறிக்கை. பிரபாகரன் ரைட், போராளி குழுக்கள் கொடுத்த அறிக்கை. நான் எங்கேயோ ராமாயணத்திலிருந்து எடுத்துட்டு வரல, இவர் மேடைக்கு மேடை பேசுகின்ற பிரபாகரன் கொடுத்த அறிக்கையை எடுத்துட்டு வர்றேன். Who are the Tamils என்று, the Tamils have ancient culture and speak Tamil language, which is one of the ancient oldest languages of India that formed the Dravidian family. Tamil formed the Dravidian family spoken today in Tamil Nadu of India, Tamil Eelam of Ceylon, Singapore, Malaysia, Fiji Islands, South Africa and in other countries. நீங்க தமிழர்களாக போராளிகள் யாரை எப்படி என்ன அடையாளப்படுத்துறாங்க? திராவிட இனம், தமிழர்கள் திராவிட இனத்தைச் சேர்ந்தவர்கள் என்று அடையாளப்படுத்தினது யாரு? போராளிகள். அதை ஏத்துக்க மாட்டார் சீமான். போராளிகள் பிரபாகரன் சொல்லுகிறார் திராவிடம் என்று, அதை ஏற்றுக்கொள்ளாத இந்த சீமான் பிரபாகரன் திராவிடம் என்று சொன்னதை ஏற்றுக்கொள்ளாமல் அந்த வார்த்தைக்கு திருடர்கள் என்று அர்த்தம் சொல்லுகின்ற சீமான் ராமாயணத்தில் சங்கி என்று சொல்லப்பட்டிருக்கிறது, எனவே வெட்கமே இன்றி தன்னை ஒரு சங்கி என்று ஒத்துக்கொள்கிறார் என்று சொன்னால் இவர் யார் என்று நீங்க சிந்திக்கணும். இப்ப அடுத்த ஆதாரம், the Dravidians and the Sinhalese in Ceylon 1940. டெல்லியில் ஒரு கான்ஃபரன்ஸ் நடக்குது. 1940 நடந்த கான்ஃபரன்ஸ். அந்த கான்ஃபரன்ஸ்ல Tamil delegate for the Delhi conference of November 1940, சுதந்திரத்திற்கு முன்பாக ஈழத்தில் இருந்த தமிழ் சான்றோர்கள், ரைட், அவங்க ஒரு டெல்லியில் நடந்த கான்ஃபரன்ஸில் சப்மிட் பண்ண அறிக்கை, அதையும் நான் உங்களுக்கு படிக்கிறேன். To the right honourable the secretary of states for the, நம்ம காலனி ஆதிக்கத்தினுடைய ஆட்சி காலத்தில் இவர்கள் கொடுத்த அறிக்கை. சார் போட்டு வரிசை எழுதிட்டே வராங்க. அதில் 1 Ceylon and India were and are one and the same country. சிலோனும் இந்தியாவும் முன்னையும் சரி இப்பவும் சரி ஒரே நாடு தான். அப்போ அவங்க கொடுத்தது 1940. தி தமிழ்ஸ் ஆஃப் சிலோன் பிராக்கெட்டில் Dravidians, the Tamils of Ceylon பிராக்கெட்டில் Dravidians, திராவிடர்கள்.
இது 1940இல் ஈழத் தமிழர்கள் தமிழ் அறிஞர்கள் கொடுத்த அறிக்கை. சீமான் என்ற அறிவு மழுங்கி போன ஒருவருக்கு ஆதாரங்களோடு நான் வைத்திருந்த கேள்விகளை கேட்கிறேன். அடுத்த வார்த்தை தமிழ் ஈழம் மலர. யாரு? செந்தமிழ் வேங்கை மாலை சோ சேனாதி ராசா. இவர்களெல்லாம் விட பெரிய ஆளா சீமான்? நான் ஏன் வந்து நீங்க வந்து அயோத்திதாச பண்டிதர் சொல்லியிருக்கிறார் திராவிடர்கள் யார் என்று, டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் சொல்லியிருக்கிறார், அந்த ஆதாரத்தை நான் காட்டுறேன். அடுத்தது நான் இவங்களை ஏன் எடுக்கிறேன்னா, இவர் மேடைக்கு மேடை வார்த்தைக்கு வார்த்தை பிரபாகரன் என்று பேசுவார், தனி ஈழம் தமிழ் ஈழம் என்றெல்லாம் பேசுகிறார் அல்லவா? அந்த ஈழத் தமிழ் அறிஞர்கள் பிரபாகரன் தங்களை திராவிடர்களாக அடையாளப்படுத்திக் கொண்ட ஆதாரத்தை தான் நான் வச்சு பேசிட்டு இருக்கேன். மனோன்மணியம் பே சுந்தரனாரை விட்டுருங்க, அயோத்திதாச பண்டிதரை விட்டுருங்க, பாபா சாஹேப் அம்பேத்கருடைய ஆதாரம் இருக்கு, அதையும் நான் காட்டுறேன். அப்ப இவர்களையெல்லாம் விட புத்திசாலியா சீமான் அப்படிங்கிற கேள்வி வருதுல்ல, அந்த இடத்துல மாலை சோ சேனாதி ராசா கேள்வி எழுப்புகிறார். இலங்கை ஒரு தீவு, ஆனால் இலங்கை இரு நாடு. ஒரே தீவு தான், ஆனால் இரண்டு நாடு. அதுவும் ஒரு குறிப்பிட்ட கால எல்லைக்கு பின்னர் தான். அதற்கு முன் இலங்கை முழுவதும் ஒரு திராவிடர் நாடு. அதுவும் குறிப்பிட்ட காலத்துக்கு பின்னாடி சிங்களர்கள் இலங்கைக்கு வந்து குடியேறியதற்கு பின்னால் தான் அது. அதற்கு முன்பாக ஒட்டுமொத்த இலங்கையும் திராவிடர் நாடு என்று எழுதியவர் சேனாதிராசா. அவர் அதில் ஃபுல்லாக எழுதுறாரு, திராவிடர்கள்லாம் யாரு என்னன்னு எல்லாம் விரிவாக எழுதுறாரு. திராவிட இனத்தின் வரலாறு சிந்துவெளி நாகரிகத்திலிருந்து தொடங்குகிறது. அதெல்லாம் எழுதி நீள வரலாற்று குறிப்புகளோடு எழுதக்கூடிய அந்த நூல் ஈழத்தமிழர்கள் தங்களை திராவிடர்களாகத்தான் அடையாளப்படுத்தினார்கள் என்பதற்கான சான்று. சரிங்க, இது எல்லாத்தையும் விட்டுருங்க, இதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னால், அடுத்தது தந்தை செல்வா. யார்? பிரபாகரனுக்கு முன்னோடி. ஈழத்தமிழர்களுடைய வாழ்வுரிமைக்காக தன் வாழ்நாள் எல்லாம் போராடியவர். அவர் காலி முகத்திடலில் ஒரு போராட்டத்தை நடத்துகிறார் தமிழ் உரிமைக்காக. அகிம்சை வழியில் தந்தை செல்வா நடத்திய அந்த போராட்டம் திராவிட மக்களின் கோரிக்கை என்ற தலைப்பிடப்பட்ட போராட்டம். தந்தை செல்வா அவருடைய அகிம்சை வழியிலான போராட்டம் பிரபாகரனுக்குடைய முன்னோடி. அவரும் திராவிட மக்களின் கோரிக்கை என்ற தலைப்பில்தான் அந்த போராட்டத்தை என்ன செஞ்சார், நடத்தினார் காலி முகத்திடலில். அந்த தலைப்பில் தான் அவரும் தன்னுடைய போராட்டத்தை நடத்தினார் காலி முகத்திடலில். சரி, இன்னொரு ஆதாரம்.
போரும் சமாதானமும், தேசத்தின் குரல், ஆண்டன் பாலசிங்கம். ஆண்டன் பாலசிங்கத்தை தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை அவரோட ஆமக்கறி, பூனைக்கறி, எலிக்கறி ஏதாவது சாப்பிட்ருக்கலாம் சீமான், வாய்ப்பு இருக்குது. அதனால சாப்பிட்ருப்பீங்க, நல்லா வக்கனையாக தின்றுப்பீங்க, அதனாலையாவது ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லை நீங்கள் போனப்போ அவர் தெரில, ஓகே அதை விட்டுருவோம். இப்போ போரும் சமாதானமும் ஆண்டன் பாலசிங்கம் எழுதிய புத்தகத்தில் அத்தியாயம் 1, தமிழ் தேசிய எழுச்சியும் ஆயுத போராட்டமும், இனப்பிரச்சனையின் வரலாற்று பின்னணி. முதல்ல தொடக்கத்திலே அவர் இப்படி தான் தொடங்குகிறார். என்ன தொடங்குகிறார்? தொன்மை வாய்ந்த திராவிட குடியிருப்புகள் இங்கிருக்க கண்டனர்கள். யாரா சொல்றாரு? கிமு 6ஆம் நூற்றாண்டில் வங்காளத்திலிருந்து தமது இளவரசன் விஜயனுடன் இந்த தீவை வந்தடைந்தார்கள். சிங்களர்களுடைய முன்னோடிகளை சொல்றார். சிங்களர்கள் கிமு 6ஆம் நூற்றாண்டில் வங்காளத்திலிருந்து இலங்கைக்கு வந்தார்கள். அப்படி வந்த பொழுது அவர்கள் இங்கே தொன்மை வாய்ந்த திராவிட குடியிருப்புகள் இருப்பதை கண்டார்கள். நாகர் இயக்கர் என்ற திராவிட தமிழ் ராச்சியங்கள் நிலை பெற்றிருந்ததாக சிங்கள வரலாற்று பதிவேடுகளான தீப வம்சமும் மகா வம்சமும் எடுத்து எம்புகின்றன. திராவிட ராச்சியங்கள்னு சொல்றார். சொல்றது யாரு? ஆண்டன் பாலசிங்கம். அப்ப ஆண்டன் பாலசிங்கம் அதெல்லாம் நாங்கள் எடுத்துக்க மாட்டோம். இப்ப பிரபாகரன் எதை எடுத்துக்கிறாரு? இப்ப நீங்க நல்லா கவனிங்க, திராவிடங்கிற வார்த்தைக்கு இப்ப என்ன சொல்றாரு? திராவிடர்கள்லாம் என்னன்னு சொல்றாரு? திருடர்கள். யாரு சொல்றா? சீமான். இப்ப தங்களை திராவிடர்கள் என்று யார் அடையாளப்படுத்துகிறார்கள்? பிரபாகரனும் ஆண்டன் பாலசிங்கமும் தந்தை செல்வாவும் தங்களை திராவிடர்கள் என்று சொல்லுகிறார்கள். சீமான் திராவிடர்கள் என்றால் திருடர்கள் என்று சொல்லுகிறார். எனில் பிரபாகரனை திருடன் என்று சீமான் சொல்லுகிறார். அதான அர்த்தம். அதுக்கு அதான அர்த்தம். சங்கி என்றால் நண்பன் என்று ராமாயணத்திலிருந்து ஆதாரத்தை காட்டிவிட்டு ராவண பெரும்பாட்டனின் பேரன் என்று மேடைக்கு மேடை முழங்கும் சீமான் ராவண பெரும்பாட்டனின் பேரனாக மேடைகளில் அடையாளப்படுத்திய பிரபாகரன் தன்னை திராவிடர் என்று சொன்ன பிறகும் திராவிடர்கள் திருடர்கள் என்று சீமான் சொல்லுகிறார் என்று சொன்னால், ஆண்டன் பாலசிங்கத்தை விட, பிரபாகரனை விட, தந்தை செல்வாவை விட, அயோத்திதாச பண்டிதரை விட, மனோன்மணியம் பே சுந்தரனாரை விட, மிக மிக முக்கியமாக டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கரை விட சீமானுக்கு ராமாயணத்திலிருந்து எடுக்கப்பட்ட சங்கி என்ற சொல்லுக்கு நண்பன் என்ற பொருள், அந்த சான்றுதான் அவருக்கு இன்றைக்கு மிக முக்கியமாக போயிடுச்சு. அதை வச்சு தான் அவர் வாதம் செய்வார் என்று சொன்னால் சீமான் யார் என்பதை தமிழ் சமூகம் புரிந்து கொள்ள வேண்டும். அம்பேத்கர் எழுத்துகளும் பேச்சுகளும் தொகுதி 14 பக்கம் 78 முதல் 95 வரை திராவிடம் என்ற இனத்தை பற்றி மிக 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 தெளிவாக டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் விவரிக்கிறார். யார் திராவிடர்கள் என்று சொல்லுகிறார்.
அப்போ அம்பேத்கரை விட, திருப்பி சொல்றேன், இந்த தலைவர்களெல்லாம் விட ராமாயணத்தில் சமஸ்கிருதத்தில் சகா சங்கி என்று சொல்லப்பட்ட ஆதாரத்தை வைத்து எங்களை ஏன் சங்கிகள் என்று திட்டுகிறீர்கள் என்று கூச்சமே இன்றி சீமானால் கேட்க முடிகிறது என்று சொன்னால் சீமான் யார் என்பதை தமிழ்ச் சமூகம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை உறக்கச் சொல்லி, முழுவதுமாக பார், முழுவதும் சங்கியாக மாறிய சீமானை பார் என்று சீமானை உங்களிடம் அம்பலப்படுத்துவதே இந்த வீடியோவினுடைய நோக்கமாக இருந்தது. சீமான் திரைமறைவில் பாஜக RSSோடு ஒரு கள்ள உறவை வைத்து இதுவரை தமிழ்ச் சமூகத்தை ஏமாற்றி வந்தார். அது நாளுக்கு நாள் அம்பலப்படத் தொடங்கிய உடன் இப்பொழுது வேறு வழியின்றி அவர் தன்னை வெளிக்காட்ட தொடங்கியிருக்கிறார், வெளிப்படுத்த தொடங்கிவிட்டார். இனியும் சீமான் இந்த ஆரிய இனவாதத்திற்கு எதிராக இருப்பார் என்ற நம்பிக்கையில் namtamilar கட்சியில் உள்ளபடியே ஆரிய அந்த கருத்துக்களை எதிர்த்து, மேட்டிமைத்தனத்தை எதிர்த்து, சங்கித்தனங்களை எதிர்த்து அந்த சிந்தனையோடு இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் namtamilar கட்சியில் இருப்பீர்கள் என்று சொன்னால் நீங்கள் அது பிரபாகரனுக்கு செய்கின்ற துரோகம், ஈழத் தமிழர்களுக்கு செய்கின்ற துரோகம், ஈழ போராட்டத்திற்கு செய்கின்ற துரோகம், தாய் தமிழுக்கு செய்கின்ற துரோகம், தமிழ் அன்னைக்கு செய்கின்ற துரோகம் என்பதை உறக்கச் சொல்லி தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் பேராதரவை தாருங்கள். இது போன்ற இன்னும் பல செய்திகளை உங்களிடமிருந்து தொடர்ந்து உங்களிடம் கொண்டு வந்து சேர்ப்பதற்கு அது எங்களுக்கு பெரிய உத்வேகத்தை தரும். தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கும் பரிந்துரைங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.